ஆயிருக்கேன். இன்னைக்கு ஒருத்தங்க நான் சொன்னேன்ல, எல்லோ ஸ்டார் வாங்கிட்டாங்க, சுமைல் ஜோஸ் அண்ணா. இன்னைக்கு தான் எல்லோ ஸ்டார் வாங்கியிருக்காங்க, பார்த்தேன். வேண்டுதல் இருக்காக்கா? மொட்டை பொண்ணு மாடா உனக்கு? சமயபுரத்தில் மொட்டையா? வாங்க முகேஷ் பாண்டி வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் திவா சொல்றாங்க ரோஷினி பாப்பா. ஹாய் ரோஷினி, how are யூன்னு கேட்குறான். என்ன வேண்டுதல்? மொட்டை போடுறியா சமயபுரத்துக்கு? மாமா ஒரு தடவை மொட்டை அடிச்சுது. எனக்கு ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ணோமா, அதுக்கு வேண்டுதல் பண்ணிட்டு மாமா மொட்டை அடிச்சுது. அதுக்கு நான் ஏன் வரணும்? அதான் என்னன்னு தெரியல. ஐயோ எனக்கு இங்கிலீஷ்லாம் வராதா? இங்கிலீஷ்லாம் வருதா? இதே இங்கிலீஷ் நல்லா பேசுவே ஏன்டா? I am fine சொல்கிறாங்க ரோஷினி. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க, ஓகேங்களா? சூப்பர். அது மொட்டை இல்லை, புரியல. பாதாள விடுதலா? பாத ஏத்திட்டு புரியாடா? செவன் லாங்குவேஜ் தெரியும் ரேவதி அக்கா. அதாண்டி தெரியுமே எனக்கு, உனக்கு தான் நிறைய லாங்குவேஜ் தெரியும் தெரியுமே. இவன் நிறைய லாங்குவேஜ் தெரியுமா ரோஷினி? நிறைய லாங்குவேஜ் தெரியும் இவருக்கு, இந்த சாருக்கு. என்னது நம்ப முடியலன்னு சொல்றியா? அபூபக்கரா, அன்பென்னும் நம் சிந்தைக்குள் என் தங்கையின் சேனலில் மனதிற்கு இதமான பாடல்களும் காமெடிகளும் வாழ்க்கை தத்துவங்களும் உள்ள அனைத்து உறவுகளும் ஆதரவு தாருங்கள். உறவுகளை தங்கையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. Thank you, thank you Anna, thank you அண்ணா, நன்றி நன்றி அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முடியலன்னா ஹாஸ்பிட்டல் போகலாமா? ஏம்மா முறைக்கிற ரோஷினி? ஆமா, ஆனா நான் பேசினா எங்க அம்மா சொல்லும், காட்டுவாசி மாதிரி என்ன பேசுறேன்னு புரியாம பேசுறேன்னு. நான் உங்ககிட்ட பேசல. ஏய் ரோஷினி, உங்ககிட்ட பேசல, திவா கிட்ட பேசிட்டு இருக்கு. திவாகர் திவாகர் திவா கூட்டிட்டு பேசிட்டு இருக்கு ரோஷினி. வாங்க மணிகண்டன் ப்ரோ வாங்க. Good evening, good evening. Roshini Sri என்ன ஆச்சு? நான் ஒரு சாமி, நான் ஏன் சாமியை பார்க்கணுமா? நான் ஏன் சாமி பார்க்கணுங்கிறியா?
என் அன்பு தங்கை, உன் வீடியோ எல்லாம் பார்த்தேன், சூப்பராக இருக்குமா. நீ மேலும் மேலும் வளர இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்த்துக்கள் தங்கை. லைக். நன்றி அண்ணா, thank you thank you அண்ணா, ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க அண்ணா. ஹாய், நான் லைக் போட்டு விட்டேன். என்ன நீ குளிச்சுட்டு என்ன கிளம்பாம இருக்கிற? நீ இப்போதான் இது போட்டுட்டு இருக்கிற. நீ குளிச்சுட்டு வீட்டுக்கு சீக்கிரம் வானா. ஏதோ மெசேஜ் போட்டுட்டு இருக்கிற. ஒன்றும் ஆகலை. ஹாய் சிவா ப்ரோவா விஜய்க்கு. ஹாய் சிவா மாமா. மாமா சாப்பிட்டாச்சா? மாமா என்ன பட்டறையிலேருந்தே வரல ரோஷினி. இப்போதான் வேலையை முடிச்சுட்டு இனிமேல் தான் குளிக்க போகிறேன் அப்படின்னு நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. சாப்பிட்டீங்களா ரேவதி அக்கா? இன்னும் இல்லை மாமா இன்னும் வரலடா. மாமாலாம் வந்ததுக்கப்புறம் லைவ் முடிச்சுட்டு தான் போய் தோசை ஊற்றணும் இன்னைக்கு. தோசை கார சட்னி. இன்னைக்கு கார சட்னிலாம் அரைச்சி ரெடியாக வச்சுட்டு வந்துட்டேன். மாவெல்லாம் கலக்கி வச்சுட்டு ரெடியாக வச்சுட்டு வந்துட்டேன். லைவ் முடிச்சோன்னா போயிட்டு தோசை சூடாக ஊற்றி சாப்பிட்ற வேலை. பாவம் மாமா, என்ன பண்ணுறது, மாமா பாவம் தான். அதனால் வீட்லேயே உட்காந்துருக்க முடியுமா? மாம்ஸு ஹாய், மாம்ஸு ஹாய். அக்கா மொத மொத நம்ம காரில் பிரசவமாகி இருக்கு பக்கத்து வீட்டு அக்காவுக்கு. அப்படியா? சூப்பர்ரா சூப்பர்ரா, செம்மடா. ஏய் என்னது கையில்? ஹாய் தமிழ் பாய்ஸ். எதுக்கு இந்த அல்வா வாங்கியே சாப்பிட்டு வர்றது? எதுக்கு இங்கே தூக்கிட்டு வர? அங்கே போத ஈரமாக இருக்குது. த மோட்ரு ரொம்ப ஊற்றி வச்சாட்டுக்கு நான் பார்க்கவே இல்லை. தண்ணி பாரு ஃபுல்லாக ஊற்றி கிடக்கு, தொட்டி ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சாட்டுக்கு.
வேணுமா?
எனக்கு கொஞ்சம் கூட
நான் இன்னொன்று எடுத்துக்க.
தண்ணி தான் வரும்.